ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி பன்னிரண்டு ராசிகளில் ஒன்பதாவதாக வருவது தனுசு. தனுசு ராசி பிறந்தவர்கள் மிகுந்த தர்மவான்களாகவும் யோகிகளாகவும் இருப்பார்கள். ஒரு கதை இருக்கிறது. மிக வளமானதொரு நிலத்தை தன் இரு மகன்களிடம் ஒப்படைத்தான் ஒரு குடியானவன். கால ஓட்டத்தில் மூத்தவனுக்கு திருமணமானது. ஐந்து குழந்தைகள் பிறந்தன. இளையவனோ கடைசி வரை திருமணமே செய்து கொள்ளவில்லை. தந்தையின் விருப்பப்படி நிலத்தில் விளைந்ததை இருவரும் சமமாக பிரித்துக் கொண்டனர். ஒரு கட்டத்தில் மூத்தவனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. எனக்கு முதுமை வந்தால் கவனித்துக் கொள்ள ஐந்து குழந்தைகள் இருக்கின்றனர். இளையவனுக்கு யாருமே இல்லை. அவனுக்கு கூடுதலான சேமிப்பு தேவையல்லவா? இந்த எண்ணம் வந்ததில் இருந்து அவன் ஒவ்வொரு மாதமும் தன் பங்கிலிருந்து ஒரு மூட்டை தானியத்தை எடுத்து சென்று தம்பியின் கிடங்கில் ரகசியமாக வைக்க ஆரம்பித்தான். இளையவன் வேறு விதமாக சிந்தித்தான். நானோ ஒற்றையாள், என் அண்ணனின் குடும்பத்துக்கல்லவா அதிக பங்கு தேவை. அவனும் தன் பங்கிலிருந்து ஒரு மூட்டை தானியத்தை எடுத்து சென்று அண்ணனின் கிடங்கில் வைக்க ஆரம்பித்தான். பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் அண்ணன் தம்பி இருவரும் முதுகில் தானிய மூட்டைகளுடன் எதிரெதிரே வந்துவிட்டனர். தங்கள் பெருந்தன்மை குறித்து இருவருமே தர்ம சங்கடமாக உணர்ந்தனர். தலை குனிந்தனர். ஒரு வார்த்தை கூட பேசாமல் வழக்கப்படி தானிய மூட்டைகளை அடுத்தவர் கிடங்கில் இறக்கிவிட்டு தம் தம் வீடுகளுக்கு திரும்பினர். பிற்பாடு அந்த ஊரில் கோயில் எழுப்ப தகுந்த இடம் தேடிய போது அந்த சகோதரர்கள் சந்தித்த அந்த குறிப்பிட்ட இடமே புனித இடமாக அமைந்தது. இது போன்ற உரிய எண்ணங்கள் இது போன்ற உரிய எண்ணங்களும் நடத்தையும் கொண்டவர்கள் தர்ம வழி நடக்கும் தனுசு ராசிக்காரர்களாகத்தான் இருக்க வேண்டும். இருப்பினும் தன் சுய சாமர்த்தியத்தால் எல்லா சிறப்புகளையும் பெறுவார்கள். முக்கியமாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வயது ஏறினாலும் முதுமை தெரியாது. அநேகருடன் பழகினாலும் யாருடைய மனதையும் புண்படுத்த மாட்டார்கள். மற்றவர்களுடன் சேர்ந்து சிரிப்பார்களே தவிர மற்றவர்களை பார்த்து சிரிக்க மாட்டார்கள். எளிதில் பிறருடன் கலந்து விடுவார்கள். அனைத்தை பற்றியும் உரையாடும் வல்லமை பெற்றிருப்பார்கள். எந்த தலைப்பிலும் உரையாற்றும் அறிவுத்திறன் அவர்களுக்கு இருக்கும். அறிவை தேடுவதிலும் அறிந்து கொள்வதில் காட்டும் ஆர்வத்திலும் ஒரு குழந்தைத்தனம் இருக்கும். ஆனாலும் அவர்களின் அறிவாற்றலுக்கு ஈடு சொல்ல முடியாது. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் தன்மை வாய்க்கப்பட்ட அவர்கள் ஆன்மீகத்திலும் அக்கறை கொண்டிருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் அசத்திய பொறுமை இருக்கும். வாழ்க்கையை வாழ்வதிலும் போதுமான பொறுமையை கடைபிடிப்பார்கள். யாராவது தேவையற்ற கோரிக்கைகளை வைத்து அவர்களது பெருந்தன்மையை சோதித்தால் அவர்கள் பொறுமை இழந்துவிடுவார்கள். தங்களது நகைச்சுவை உணர்வை புரிந்து கொள்பவர்களை நண்பராக்கிக் கொள்வார்கள். தனுசு ராசிக்காரர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இன்னும் ஏராளமான விஷயங்கள் உள்ளன. தனுசு ராசிக்காரர்கள் எதிலும் தங்கள் தீவிரத்தை காட்டுவதை விட உறுதிப்பிடிப்போடு செயல்படுவார்கள். அதிலும் பதினைந்து சதவீத பேர் தீவிரத்தை பறைசாற்றும் உடல் மொழி கொண்டவராகவும் இருப்பார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் பொறுமைசாலிகளாகவும் அடக்கம் நிறைந்தவராகவும் காணப்படுவார்கள். அடுத்தவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமலேயே அவர்களிடமிருந்து பெற வேண்டியதை பெறும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். முன்பே கூறியது போல உலக ஞானம் அதிகம் உள்ள தனுசு ராசிக்காரர்கள் பல விஷயங்களில் தெளிவான அறிவை பெற்றிருப்பார்கள். நுனிப்புல் மேயாமல் ஆழ்ந்து கற்றுக்கொள்ளும் பழக்கத்தால் உலக அறிவெல்லாம் அவர்களை வந்து சேரும். வார்த்தை ஜாலத்திலும் இவர்கள் வல்லவர்கள். வாதிடுவதில் இவர்களை யாரும் வெல்ல முடியாது. முக்கியமாக ஒரு கதை இருக்கிறது. ஒரு கிராமத்தில் சைக்கிள்கள் வாடகைக்கு விடும் கடை ஒன்று இருந்தது. ஒரு நாள் அந்த சைக்கிள் கடைக்கு வந்த இளைஞன் இளைஞன் ஒருவன், ஐயா கடைக்காரரே, எனக்கு வாடகைக்கு ஒரு நாள் முழுவதும் சைக்கிள் வேண்டும் என்று கேட்டான். சைக்கிள் கேட்ட அந்த இளைஞனிடம் கடைக்காரர், தம்பி, உன்னை இதற்கு முன் நான் பார்த்ததே இல்லையே, ஊருக்கு புதுசா என்று கேட்டான். அவனும் ஆமாம் என்றான். தம்பி, முன்னே பின்னே தெரியாத உன்னை நம்பி நான் சைக்கிளை எப்படி தர முடியும் என்று கேட்க அந்த இளைஞன், ஐயா, நான் மிக அவசரமாக ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கிறது, தயவு செய்து என்னை நம்புங்கள்.
கரெக்டாக வந்துவிடுவேன் என்றான். சைக்கிள் கடைக்காரர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சரி, நான் சைக்கிளை தருகிறேன். ஆனால் நீ சைக்கிளின் விலைக்கு உண்டான பணத்தை கட்டி சைக்கிளை எடுத்துட்டு போ. நாளைக்கு சைக்கிளை திரும்ப கொடுக்கும்போது உன் பணத்தை வாங்கிக்கொள் என்றார். இளைஞனும் சரி என்று ஒப்புக்கொண்டு கடைக்காரர் கேட்ட பணத்தை கொடுத்துவிட்டு சைக்கிளை எடுத்து சென்றார். மறுநாள் அவன் சைக்கிளை திரும்ப கொண்டு வந்து ஒப்படைத்ததும் கடைக்காரர் அவன் டெபாசிட்டுக்காக கொடுத்திருந்த பணத்தை திரும்ப கொடுத்தார். அவனும் வாங்கி கொண்டு கிளம்பினான். உடனே கடைக்காரர், தம்பி என்னப்பா சைக்கிளுக்கு வாடகை கொடுக்காமல் போகிறாயே என்று கேட்டார். இளைஞன் சொன்னான், கடைக்காரரே, நேற்று நான் சைக்கிளுக்கு உண்டான பணத்தை கொடுத்து சைக்கிளை உங்களிடம் விலைக்கு வாங்கினேன். எனவே அப்போது சைக்கிள் என்னுடையதாகிவிட்டது. இன்று இதோ சைக்கிளை உங்களுக்கு விட்டுவிட்டேன். இப்போது சைக்கிள் உங்களுடையது. என் சைக்கிளை நான் உபயோகப்படுத்தியதற்கு வாடகை எதற்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுவிட்டு நடையை கட்டினான். கடைக்காரர் செய்வதறியாது கையை பிசைந்து கொண்டு நின்றார். எப்படி மேற்படி இளைஞனது வார்த்தை ஜாலம்? தனுசு ராசிக்காரர் தான். தனுசு ராசிக்காரர் இப்படிதான் இருப்பார்கள். தனுசு ராசி பெண்களைப் போலவே தனுசு ராசி ஆண்களுடைய வாக்கு வல்லமையும் பிறரை கவரும் என்பதில் ஐயமில்லை. ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளை செயல்படுத்துவதில், வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் நேர்மையான, வளைந்து கொடுக்காத போக்குடன் செயல்படும் குணாதிசயம் பெற்றிருப்பார்கள். நடைமுறைக்கு ஏற்ற வகையில் செயல்பட்டாலும் சாகசம் புரிவதிலும் இந்த ராசி சேர்ந்த சிலருக்கு விருப்பம் இருக்கும். மனரீதியாக சுய கட்டுப்பாடு கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் சரளமான பேச்சு திறமை கொண்டவராக இருப்பார்கள். குறுக்கீடு இருந்தாலும் அவர்களது உரையாடும் திறனை அல்லது பேச்சு திறனை அவற்றால் குறைக்க முடியாது. அவர்கள் நினைத்ததை முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். குறுக்கு வழி அவர்களுக்கு ஒத்து வராது, ஒவ்வாதது. எதிலும் நேர்மை, நேர்வழியே அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பொறுமை என்னும் குணம் அவர்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதமாகும். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலைக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா, குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழா காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலையை கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒன்று, மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். இரண்டு, மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். நான்கு, நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். ஐந்து, எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். ஆறு, உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். ஏழு, உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். எட்டு, வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒன்பது, இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். பதினொன்று, உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.